Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டர் எடுத்துட்டேன். ஸ்டார்ட் இன்னும் பண்ணல. 4 அடி கால் ஓட்ட போகிறோம். எல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி நிறுத்திட்டேன். டீசல் இருக்குது, போய் ஓட்டிகிட்டு வந்துடலாம். நேற்றுக்கு லொட்டாட்டரில் ஓட்டணும்ல, அந்த காடு தான். இப்போ தான் சாப்பிட்டு அப்படியே வண்டி ஏறியாச்சு. மணி பார்த்தா 10:20 ஆகுது, இருபதா 10:30 ஆகுது. ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கிளம்பலாம். அப்படியே கிளம்பியாச்சு. போயிட்டு ஆய் கடமட கடமடன்ட்டு போயிட்டு கிடங்கு ஓட்ட வேண்டியதான். 4 அடி கால், 4 அடியில் போட்டு என்னமோ ஒரு காய் வேறு ஊன்றனாங்களே, என்ன காயின்னு தெரில சரியா. கத்திரிக்காயா வெண்டைக்காயா? இல்லை கத்திரிக்காய் தான் 4 அடி பார் போட்டு ஊனிக்கிறாங்க, அதேமாரி 4 அடி ஓட்டி விடு அப்படின்னாரு. சரி ஓட்டிக்கலாமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இது ஓட்டினதுக்கப்புறம் சின்ன டிராக்டரில் கொஞ்சம் ஒரு ஏக்கரா ஓட்டுறக்குது, அது ஓட்டணும். ஒரு ஏக்கரா சோளக்காட்டு கிடங்கு. வண்டி வேறு ஆளுங்களை கூட்டிகிட்டு போயிடுச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா காலையிலேயே காடு ஓட்ட வந்தேன். வந்ததுமே அந்த ரக்கப்பட்டை இருக்கா, அதான் அந்த ஃப்ளவர் மாதிரி விரிஞ்சிட்டு இருக்குது இல்லை கலப்பையில், அது கட்டாகி போச்சு. ஒரு வயல் தான் ஓட்டுனேன். எடுத்துகிட்டு போய் வெல்டு அடிச்சுட்டு வரலான்ட்டு கிளம்புனேன். போய் வெல்டு அடிச்சுட்டு பார்த்தா காட்டுக்காரனை, தம்பி நீ 4 மணிக்கு வந்துருப்பா, கொஞ்சம் வேலை இருக்குது, நானும் வெளியில் போகணும் அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ தான் கிளம்புனேன். இப்போ டைம் பார்த்தா மணி சரியாக 4:20 ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் ஓட்டி விட்டுறலாம். ஒரு சின்ன கொஞ்சமாக தான் வெல்டு ஒட்டிகிட்டு இருந்துச்சு, சுத்தமாக முடிஞ்சு போச்சு. காலையிலேருந்து ஒரு பொழப்பும் இல்லை. வந்தேன், டீசலுக்கு கேட்டால் வீட்டுக்கு 2 டைம் வந்துட்டு போனது தான் மீதி. திருப்பி போயிட்டுருக்கிறேன். சட்டு புட்டுன்னு போனதுமே ஒரு 2 வயல், இன்னும் ரெண்டா மேலே ஒரு வயலில் வந்து பாதி ஓட்டிட்டேன். இன்னும் ஒரு கால் போயிட்டு குறுக்க ஒரு 2 வாய்க்கா ஓட்டினா வேலை முடிஞ்சுச்சு. இது பாருங்க ஃபுல்லாக பச்சை பசேன்னு. இன்னும் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா பக்கமும் ஒரே பச்சை பசேன்னு இருக்கும். பார்க்குறதுக்கே கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். சரி ஓகே, அதெல்லாம் கடந்துட்டு போகுது. முதல்ல போய் இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் ஓட்டி விடணும், சீக்கிரமாக ஓட்டி விட்டு வர வழியை பார்க்கணும். வெற்றிகரமாக எப்படியோ காட்டுக்குள்ளே வந்து 2 வயலில் ஓட்டி போட்டேன். ஓட்டி போட்டேன்னா 2 வயல் வேலையை முடிச்சாச்சு. 3வது வயல் இதுதான் கடைசி வயல். ஓட்டிக்கிட்டே இருக்கேன். ஹை பஸ்ஸில் தான் ஓட்டுறேன். காடு ஃபுல்லாக அடிஈரம் இருக்குது, ஏன்னா பக்கத்துலேயே நெல்லங்காடு இல்லை, அடிஈரம் அதிகமாக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்குது. ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆர்பித்துக்குள்ளே தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் கிடங்கு. கிடங்கு பார்த்தா 4 அடி கால். ஓட்டுறதுக்கும் டப்பு டப்புன்னு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, சீக்கிரமாக ஓட்டி விட்டுறலாம். ஆனால் ஈரம் தாங்க பாருங்கள், ஃபுல்லாக ஈரம் தான், வண்டியே ஒரு பக்கம் நெளிச்சிக்கிட்டு தான் ஓடுது. இருங்க, இதை முழுசாக ஓட்டிக்கிட்டு குறுக்கு வாய்க்கால்லாம் ஓட்டிக்கிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். எப்படியோ ஒரு வழியாக ஓட்டியாச்சு. டைம் பார்த்தா மணி 5:03 ஆச்சு. வந்த ஒரு அரை மணி நேரத்தில் டப்பு டப்புன்னு இழுத்து விட்டாச்சு. எல்லா வயலையும் ஓட்டி விட்டேன். எப்படியோ இன்றைக்கி ப்ராஜெக்ட் ஓவர் ஆயிடுச்சு. நாளைக்கு சின்ன டிராக்டரில் ஓட்டுறது இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் மேலே கீழெல்லாம் சோகவே அடிச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. சோப்பா காலையிலேயே அந்த ரக்கப்பட்ட கட்டாவாக இருந்திருந்தா ஜாலியாக இருந்திருக்கலாம். சரி, நம்மளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். இப்படி தான் ஓட்டணும்னு இன்றைக்கி இருந்தால் அது யாரால் மாற்ற முடியும்? சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.